எல்லாருக்கும் வணக்கம். போதுமா ஹீட்டு? கத்திரி ஒரு வழியாக முடிஞ்சதா? இப்போ ஏதாவது திடீர்னு கொஞ்சம் நேற்றுக்கு மழை தூரி கொஞ்சம் கூல் ஆயிருக்கு பூமி. ஸோ வருஷம் வருஷம் இந்த ஹீட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தாங்க இருக்குது. டெம்பரேச்சர் மேலே போயிட்டே இருக்குது. குளோபல் வார்மிங், பொல்யூஷன் எல்லாத்த பற்றியும் பேசுகிறோம். ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ண முடியும்? கரண்ட்டை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணலாம் பவரை. அதே மாதிரி பொல்யூஷன் நம்ம எப்படி கம்மி பண்ணலான்னு பார்க்கலாம். பிளாஸ்டிக்ஸ் கம்மியாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இதை மாதிரி பேசும்போது one of the major things நம்ம பேசக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா electric vehicles, hybrids, electric vehicles, இந்த மாதிரியான புதுசாக வந்திருக்கிற கார்ஸ் எல்லாம். தமிழ்நாட்டுக்கு எஸ்பெஷலி இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மேனுஃபேக்சரிங்கில் ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கார் மேனுஃபேக்சரிங்கில் இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கு. எஸ்பெஷலி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து 2021 ஒரு பெரிய நவம்பரில் ஒரு கான்க்ளேவ் நடத்தி அதில் ஒரு 59 கம்பெனிகளோட memorandum of understanding MOU sign பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட். 52,000 கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. அதுலேருந்து வர வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னாக்க 92,000க்கு மேலே வேலை வாய்ப்புகள் வந்து எதிர்பார்க்கப்பட்டிருக்கு இந்த எல்லா ப்ராஜெக்ட்ஸும் அப் அண்ட் ரன்னிங்காக இருக்கும்போது. ஸோ இது வந்து ஒரு எக்கனாமிக் பர்ஸ்பெக்டிவ்லேருந்தும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் electric vehicle manufacturing. But electric vehicle அப்படின்னு பார்க்கும்போது நிஜமாவே அது வந்து நம்ம என்வாயர்மெண்ட்டுக்கு நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? எந்த அளவுக்கு நல்லது? ஏன்னா நம்ம வந்து அது வாங்குறச்சையும் கொஞ்சம் விலை கூட, அந்த மாதிரி வந்து நிறைய பாயிண்ட் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது எமிஷன்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே கம்மிங்க. ஸோ கார்பன் நம்ம ஏரில் வந்து சேர்றது ரொம்பவே கம்மி இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறது மூலியமா. பட் அதுக்கான பேட்ரி அதை நம்ம தயாரிக்கிறோம் இல்லையா? அந்த பேட்டரிக்கு வந்து நம்ம மண்ணுலேருந்து தான் வந்து தோண்டி எடுக்கிறோம் லித்தியம், கோபால்ட், இந்த மாதிரி மற்ற ரேர் எலிமெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து first of all human rights பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க மனிதர்களுக்கும் நல்லதில்லை. ஸோ மைன் பண்ணுறவங்க, குழந்தைகள் கூட மைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அது வேற ஒரு தனி இஷ்யூ. அது பேசுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த இஷ்யூவை கூட விட்டுருங்க. அது இல்லாமல் இந்த ரேர் மெட்டல்ஸுங்கிறச்சு அது கிடைக்கிறதே வந்து ரொம்ப கம்மி. ஸோ பேட்ரி எந்த அளவுக்கு நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான தேவையான அளவு கிடைக்குது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராப்ளம். இன்னொன்று கோபால்ட், இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஓர்ஸாக கிடைக்கும். ஸோ அதை வந்து இவங்க ஃபஸ்ட்டு தூய்மைப்படுத்தி அந்த மெட்டல், அந்த எலிமெண்ட்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ்க்கு பேர் வந்து ஸ்மெல்டிங். இப்போ ஸ்மெல்டிங் பார்த்தீங்கன்னா அது பண்ணும்போது நிறைய சல்ஃபர் ஆக்சைடெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ மறுபடியும் நம்ம காற்றுல இதெல்லாம் கலக்கும் போது இல்லை தண்ணியில் பக்கத்தில் கலக்கும் போது நிறைய பொல்யூஷன் கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்கும். இது ஒரு பெரிய இஷ்யூ. நெக்ஸ்ட்டு பவர் எதுலேருந்து வருது? பேட்டரி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். அஃப்கோர்ஸ் ரீசார்ஜ் பிளான்ட் எல்லா இடத்துலையும் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குறவங்களுக்கு, அது வேற இஷ்யூ. அதை தவிர்த்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கரண்ட் எங்கேருந்து வருது? நம்ம கிரிட்லேருந்து தான் வருது. நம்ம கிரிட்டில் எங்கேருந்து வருதுன்னா திரும்பவும் ஃபாசல் ஃபியூல் எடுக்கிறதுலேருந்து தான் வருது. கறி எரிச்சு இப்படிலாம் பண்ணி தான் நம்ம முக்கால்வாசி எடுக்கிறோம். இது வந்து கம்ப்ளீட்டாக ரெனியூவபிள் எனர்ஜி அப்படி ஆகும்போது, இப்போ சோலார்லேருந்தோ விண்டுலேருந்தோ தண்ணிலேருந்தோ நம்ம எலக்ட்ரிசிட்டி ஃபுல்லாக வரும்போது இதோட ஃபுல் பெனிஃபிட் நம்ம வந்து அனுபவிக்கலாம். மறுபடியும் நம்மளோட பவர் வந்து இந்த கறியிலேருந்தோ இந்த மாதிரி எரிச்சு நம்ம இது பண்ணும்போதோ நமக்கான அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செஞ்சு யூஸ் இல்லை இல்லையா? இவ்வளோ பேட்டரியெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணி என்ன யூஸ்? திரும்பியும் அதே கறியை எரிச்சு தான் அதுக்கும் பவர் கொடுக்குறோம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட்ரி அந்த லைஃப்க்கு அப்புறம் ரீசைக்கிள் பண்ணணும். நம்ம சும்மா குப்பையில் தூக்கி போடுற ஐட்டம் கிடையாது இந்த பேட்ரிஸ். ஸோ இப்போல்லாம் வந்து இந்த பெரிய மேனுஃபேக்சரர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பிளான் பண்ணும்போதே, இந்த பிஸ்னஸ்குள்ளே இறங்கும் போதே ரீசைக்ளிங் பிளான்ட்டையும் சேர்த்து தான் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அதுவும் ஒரு பெரிய சேலஞ்ச் இந்த இண்டஸ்ட்ரியில், இந்த பர்டிகுலர் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ரீசைக்ளிங் த பேட்ரிஸ். இப்போ ரீசைக்கிளிங் பற்றி பேசணும் இல்லையா, அதுவும் நிறைய ரீசர்ச் பண்ணுறாங்க. எப்படி வந்து இதை பெட்டராக ரீசைக்கிள் பண்ணலாம். இப்போ ஒரு கார்லேருந்து எடுத்துட்டோம், இன்னும் ஒரு 80% யூஸ் ஆயிடுச்சு, இன்னொரு ஒரு 20% அந்த பேட்டரிக்கு லைஃப் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து இப்போ நம்மளோட கிரிட் இருக்குது இல்லையா, எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணுற கிரிட்லேயே வந்து ஸ்டோரேஜ் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய ரீசர்ச் இன்னும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கும்போது இன்னும் பெட்டராக நம்ம வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை யூஸ் பண்ணி அதோட அனுபவம் வந்து நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். நம்ம ஏர்த்துக்கு இன்னும் பெட்டராக அந்த சொல்யூஷன்ஸ் வந்து அமையும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறது. இதை தவிர்த்து இந்த பேசிக் ஆட்டிடியூட் ஆஃப் பீப்புள் ஒவ்வொருத்தவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து மாறணுங்க. அப்போ தான் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு பிரயோஜனம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ஆஸ் அன் இண்டிவிஜுவல் என்ன பண்ணலாம், பவரை கம்மியாக யூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக் கம்மியாக யூஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வந்து மேபி நடந்து போகலாம், பஸ்ஸில் போகலாம், மெட்ரோ எடுக்கலாம். அஃப்கோர்ஸ் அந்த ஏரியாவில் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா அது government responsibility, state government, central government, அது தவிர்த்து இன்டர்நேஷ்னலாக எல்லா கவர்மெண்ட்ஸும் சேர்ந்து இந்த பாலிசிஸ் எல்லாம் பண்ணுறது, ரிசர்ச் பண்ணுறது, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இன்னும் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கு. எல்லா இந்த பாயிண்ட்ஸும் சேர்ந்து வரும்போது தான் இந்த டெக்னாலஜியோட ஃபுல் இம்பேக்ட் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஒரு 95% மக்கள் எல்லாரும் EV vehicles தான் இப்போ யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க அப்போ வந்து நம்ம டெஃபினட்டாக ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்போம். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் என்னென்னா வெஹிக்கிள்ஸில் சத்தமே வராது. ஸோ நம்ம இந்தியா ரோட்ஸில் அதுவும் ஒரு பெரிய சேலஞ்ச் தான் இல்லைங்களா? வண்டி பக்கத்தில் சத்தமே இல்லாமல் வந்ததுனாக்க நமக்கு அந்த மாதிரி ஓட்டி பழக்கமே இல்லை.
எல்லாமே சத்தமாக இருக்கும் ரோட்டில். வண்டி வந்து அந்த மோட்டார் சத்தம், இன்ஜின் சத்தம் கேட்டுட்டு தான் நம்ம வருதுன்னு தெரிஞ்சுப்போம். ஸோ அதுவும் ஒரு பெரிய மாற்றம், நம்ம வந்து பழகிக்க வேண்டிய ஒரு மாற்றம். வண்டியில் ஹார்ன் அடிச்சுட்டே ஓட்டுற கல்ச்சர் இருக்கிற நம்ம அதையும் வந்து மாற்றிக்கணும். பேசிக்காக டிசிப்ளின்டாக வண்டி ஓட்டி நல்ல டிராஃபிக் சென்ஸ் ஃபாலோ பண்ணோன்னாக்க நாய்ஸ் பொல்யூஷனும் சேர்த்து நம்ம இதில் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இது ஒரு ஆடட் வேல்யூ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாற்றத்தையும் கொண்டு வருவோம். நம்ம சமுதாயத்தை மாற்றினா தான் எல்லாமே நம்ம பெனிஃபிட் பண்ண முடியும். இருக்கிறது ஒரே ஒரு உலகம் தான். ஸோ அதனால் அதை பாதுகாக்க வேண்டிய, அடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பில் நம்ம இருக்கோம். ஒவ்வொருத்தரும் இதை பற்றி யோசிப்போம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வாங்குறது மட்டும் இல்லை, அது ஏன் வாங்குகிறோம், அதை இன்னும் எப்படி பெட்டர் ஆக்கலாம், நம்ம இன்னும் என்ன நம்மளை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாரும் யோசிக்கணும். நன்றி, வணக்கம்.